இந்த குற்றச்செயலால் பாதிக்கப்பட்டாக்கள் நாங்கள் சொல்கிறாக்கள நாங்கள் எப்படி வரையறுக்கலாம்? அல்லது இந்த சாட்சிகள் என்று சொல்லப்படுபவர்கள் இங்கே யார்? பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கான நீதி அல்லது இழப்பீடு பெறுவதற்கான இந்த சட்டம் எவ்வாறு அவங்களுக்கு உதவி செய்யுது? Know Your Neethi பாட்காஸ்டுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். பொதுமக்கள் நாங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டிய சட்டங்கள் தொடர்பாக தொடர்ச்சியாக கலந்துரையாடும் இந்த பாட்காஸ்ட் நிகழ்ச்சியில் இன்று நாங்கள் பார்க்க இருக்கிறது ஒரு முக்கியமான சட்டம். 2023ஆம் ஆண்டின் 10ஆம் இலக்க குற்றச் செயல்களுக்கு பலியாக்கப்பட்டோருக்கும் சாட்சிகளுக்குமான உதவி மற்றும் பாதுகாப்பு சட்டம் தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது தொடர்பாக எங்களோட நிறைய விஷயங்களை கலந்துரையாடுறதுக்கு ஓய்வு பெற்ற பேராசிரியர் மற்றும் சட்டத்தரணி VT Tamilmaran அவர்கள் எங்களோட இணைஞ்சிருக்கிறார். Welcome sir. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நாங்கள் நேரடியாக கேள்விகளுக்கு போகலாம்னு நினைக்கிறேன். இந்த சட்டத்தில் வந்து இப்போ குற்றச்செயல்களுக்கு பாதிக்கப்பட்டோருக்கும் சாட்சிகளுக்குமான உதவி மற்றும் பாதுகாப்பு சட்டத்தில் முதன்மையான நோக்கம் என்ன?
முதன்மையான நோக்கம் குற்றத்துக்கு பலியானோர் அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சாட்சிகளுக்கும் ஆன உரிமைகளை வரையறுத்து கூறுதலும் அவர்களுக்கு உரித்தான விடயங்களை பட்டியலிடுவது முதலாவதாக குறிப்பிடப்படுகிறது. அது அவர்களுக்கு அவர்கள் தொடர்பான கடமைகள் யார் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது, குறிப்பாக அரசு மீது, நீதித்துறை சார் அதிகாரிகள் மீது அல்லது வேறு பகிரங்க சேவையில் உள்ள அதிகாரிகள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற கடமைகள் என்ன என்பது கூறப்பட்டிருக்கிறது. அதே போல் குற்றத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் சாட்சிகள் தொடர்பாக செய்யப்படக்கூடிய குற்றங்கள் என்ன, அவற்றை வரையறுத்து அதற்கான உரிய தண்டனைகளும் கூறப்பட்டிருக்கின்றன.
கூறப்பட்டிருக்கு. குற்றச்செயலில் பலியாக்கப்பட்டோர் இந்த பாதிக்கப்பட்டோர் ஆக்கள் என்றதை நாங்கள் எப்படி வரையறுக்கலாம்? என்ன மாதிரியான ஆக்கள் இதுக்குள்ளே அடங்குவாங்க?
அதற்கான வரைவிலக்கணம் சட்டத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தினுடைய 104வது பிரிவில் வழங்கப்பட்டிருக்கிற வரைவிலக்கணம் மிகவும் ஒரு பரந்த அளவில் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக குற்றத்தினால் நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமன்றி அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அல்லது அவர்களில் தங்கி வாழக்கூடியவர்கள் அல்லது குற்றத்தினால் பாதிக்கப்பட்டவரை பொறுத்தளவில் யார் அவருக்கு முக்கியமாக தேவைப்படுகின்றார்களோ அவர்களையெல்லாம் இந்த பாதிக்கப்பட்டவர் என்ற வரைவிலக்கணத்துக்குள்ள நாங்கள் கொண்டு வரலாம். அது மட்டுமன்றி ஒரு குற்றச்செயல் நடைபெறுகிற பொழுது அதை தடுப்பதற்கு முயற்சித்து அதனால் பாதிக்கப்பட்டவர், அல்லது குற்றத்தை தடுப்பதற்கு உதவி செய்ய முற்பட்டு அதனால் பாதிக்கப்பட்டவர் போன்றவர்களும் இந்த வரைவிலக்கணத்தில் வருகிறது.
இப்போ ஒரு குற்றச்செயலை நேரடியாக பாதிக்கப்பட்டவரும் இல்லாட்டி அந்த குற்றச்செயலை தடுக்க உதவி செஞ்ச ஆட்களும் எல்லாருமே இந்த சட்டத்துக்கு கீழே
பாதிக்கப்பட்டவர் என்ற வரைவிலக்கணத்தில் கொண்டு வரப்படுகிறது.
அதுக்குள்ளே எல்லாம் வரும்,
பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்தின் உறுப்பினர்களை கூட கொண்டு வரலாம். யார் யார் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கியிருக்கின்றார்களோ அல்லது அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களோ அல்லது யார் யார் அந்த பாதிக்கப்பட்டவருக்கு வேண்டப்பட்டவர்களோ அவர்களை கூட பாதிக்கப்பட்டவர் என்ற வரைவிலக்கணத்துக்குள் கொண்டு வரலாம்.
கொண்டு வரலாம். ஒரு பரந்த அளவிலான இது இருக்கு, வரைவிலக்கணம் இதுக்கு இருக்குது.
மிக பரந்த வரைவிலக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ அதே மாதிரி இந்த சாட்சிகள் என்று சொல்லப்படுபவர்கள் எப்படி நாங்கள் வரைவிலக்கணம் செய்யலாம் ஒரு இந்த சட்டத்தின் அடிப்படையில்?
அதாவது ஒரு குற்றச் செயல் நடைபெறப் போகின்றது என்றோ அல்லது நடைபெற்றுள்ளது என்றோ அது தொடர்பான தகவலை வழங்கிய யாரும், அல்லது நடைபெற்ற ஒரு குற்றச்செயல் தொடர்பாக விசாரணை ஒன்று தொடங்கப்பட்டிருந்து, அல்லது விசாரணை என்கிற பொழுது சில வேளை ஆணைக்குழுக்களுடைய விசாரணை அல்லது போலீசார் நடத்துகிற குற்ற விசாரணை, இந்த ரெண்டு வகையான விசாரணையின் போதும் அதுக்கு தேவையான சில தகவல்களை வழங்குபவர்கள் அல்லது அந்த விசாரணையில் கூற்றுக்களை வழங்குபவர்கள் அல்லது அதன் பின்னர் விசாரணையின் பின்னரான வழக்கு நடவடிக்கைகளின் போது சாட்சி வழங்குபவர்கள், இவர்கள் யாவரையும் நாங்கள் இந்த சாட்சி அந்த வரைவிலக்கணத்தில் கொண்டு வரலாம்.
சாட்சிகளுக்குள்ள கொண்டு.
அதே போல் ஒருவர் ஒரு அதாவது நீதிமன்ற விசாரணையின் பொழுது சாட்சியாக அழைக்கப்படக்கூடிய நிலையில் உள்ளார் அல்லது அங்கனம் அவர் தன்னை கருதினால் அவரை கூட நாங்கள் சாட்சி அந்த வரைவிலக்கணத்தில் கொண்டு வரலாம்.
ம். ம்.
அதே போல் நீதிமன்றத்தினால் ஆணை அனுப்பப்பட்டிருக்கின்ற ஒருவர் சாட்சியாக வரும்படி ஆணை வழங்கப்பட்டிருக்கிற ஒருவரையும் சாட்சி அந்த வரைவிலக்கணத்தில் கொண்டு வரப்படலாம்.
ம்.
ஆகவே இதுவும் ஒரு பரந்தளவிலான வரைவிலக்கணம் தான் தரப்பட்டுள்ளது.
தரப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் சொன்னதின் அடிப்படையில் இந்த சட்டத்தின் கீழே பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சாட்சியாளர்களுக்கு ஒரு நிறைய ஒரு பரந்த அளவிலான ஆட்களை இதில் கவர் பண்ணுது. இந்த குற்றச்செயலால் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு என்ன வகையான உரிமைகளை இந்த சட்டம் உத்தரவாதம் செய்யுது?
பல வகையான உரிமைகள் இந்த சட்டத்தில் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முதல்ல நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் என்று பார்த்தால், பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்ற விசாரணையை எதிர்கொள்கிற பொழுது அவர்கள் மிகவும் நீதியான முறையில் கௌரவமான முறையில் நடத்தப்பட வேண்டும்.
ம்.
அதே போல பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய தகுந்த நிவாரணம் வழங்குவதற்கான நிவாரணத்தை பெற்றுக்கொள்வதற்கான உரிமை, அந்த உரிமை என்பது 4 விதத்தில் கூறப்படுகிறது. அதாவது அது இழப்பீடாக இருக்கலாம், அல்லது தேவையான நஷ்டஈட்டை செலுத்துவதாக இருக்கலாம், எத்தகைய ஊறு அவருக்கு ஏற்படுத்தப்பட்டது அல்லது பொருளுக்கு புகழுக்கு ஏற்படுத்தப்படக்கூடிய இழப்பு, அவற்றை எங்கனம் ஈடுகட்டுவது, இவையெல்லாம் அந்த உரிமைக்குள் அடங்குகின்றன. அவற்றை பெற்றுக்கொள்வதற்கான உரிமை பாதிக்கப்பட்டவருக்கு உண்டு.
இப்போ இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் இப்போ ஒரு சாட்சியாளர் இருக்கிறாருண்டா, அவருக்கு ஒரு பாதிப்பு வருது இல்லாட்டி ஒரு பிரச்சனை வருதுண்டா, எங்களோட இந்த சட்டத்தின் அடிப்படையில் எங்கேயாவது இடங்கள் இருக்குதா, திணைக்களங்களோ முறைப்பாடு செய்கிறதுக்கு அப்படி ஏதாவது இடங்கள் இருக்குதா இங்கே? அது எப்படி பொதுமக்கள் ஒரு பாதுகாப்பாக ஃபீல் பண்ணி அதை முறைப்பாடு செய்யலாம்?
சாட்சிகளை பாதுகாக்கிற நோக்கத்துக்காக 3 விதமான ஏற்பாடுகள் சட்டத்தில் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதற்கான ஒரு தேசிய அதிகார சபை என்று ஒன்று நிறுவப்பட்டிருக்கிறது. அந்த அதிகார சபைக்கு வழங்கப்பட்டிருக்கிற அதிகாரம் அல்லது தத்துவங்கள் வந்து மிக நீண்ட பட்டியலை, ஏறக்குறைய 18 அதிகாரங்கள் அதற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மிக பரந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் சம்பந்தப்பட்ட அமைச்சருடன் கலந்து ஆலோசித்து இவர்களை பாதுகாப்பதற்கான ஒரு பிரிவினை நிறுவ முடியும். அதிகார சபை தன்னுடைய அதிகாரத்தை பாவித்து பாதிக்கப்பட்டோர் சாட்சிகளை பாதுகாப்பதற்கான ஒரு பாதுகாப்பு பிரிவை நிறுவ முடியும். அந்த பாதுகாப்பு பிரிவு என்பது இலங்கை முழுவதற்கும் நியாயாதிக்கத்தை கொண்டதாக இருக்கும். அதனுடைய உறுப்பினர்கள் கட்டாயமாக போலீஸ் அலுவலர்களாக இருக்க வேண்டும். போலீஸ் மா அதிபரினால் அந்த நியமனம் செய்யப்படுகிறது. பட் தேசிய அதிகார சபையினுடைய கலந்தாலோசிப்பின் பேரில் அந்த நியமனம் செய்யப்படுகிறது. அந்த போலீஸ் அலுவலர்கள் பிரதி போலீஸ் மா அதிபருடைய ஒருவருடைய கண்காணிப்பின் கீழ் செயற்படுவார்கள். அவர்களுக்கு இலங்கை முழுவதற்குமான நியாயாதிக்கம் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ அவர்கள் அதற்கு அமைய பாதுகாப்பு அந்தந்த எத்தகைய வன்முறை பாவிக்கப்பட்டதோ அதற்கு ஏற்ற முறையில் எத்தகைய அச்சுறுத்தலை பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது சாட்சிகள் எதிர்நோக்குகிறார்களோ அதற்கு ஏற்ற முறையில் பாதுகாப்பை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கலாம். குறிப்பாக அவர்களுக்கு பிரத்யேகமான ஒரு வசிப்பிடத்தை வழங்க முடியும். தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ வசிப்பிடத்தை வழங்க முடியும். மேலும் அவர்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு நிதியுதவி தேவைப்பட்டால் அதை கூட வழங்க வேண்டிய கடமை, அந்த அந்த பொறுப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் அந்த தேசிய அதிகார சபை செய்வதற்கான அதிகாரம் உள்ளது.
அவர்களுக்கு தற்காலிக வசிப்பிடம், நிரந்தர வசிப்பிடம், பொருளாதார உதவி, பாதுகாப்பு, அது ஏற்கனவே கூறிய வரைவிலக்கணத்தின்படி குறிப்பிட்ட ஒரு நபருக்கு மட்டுமாக அல்லாமல் அவருடைய குடும்ப உறுப்பினர்களையும் சேர்த்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அந்த பாதுகாப்பு பிரிவுக்கு இருக்கிறது.
ம். ம். ம்.
ஆகவே இலங்கை முழுவதற்கும் பயன்படுத்தப்படக்கூடிய விதத்தில் ஒரு பாதுகாப்பு பிரிவு ஒன்றை நிறுவுவதற்கான அதிகாரம் தேசிய அதிகார சபைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
இப்போ ஒரு சிறுவர் 18 வயசுக்கு உட்பட்ட ஒரு சிறுவர் சாட்சியாளராக இருக்கும்போது, இல்லாட்டி பாதிக்கப்படுறதா இருக்கும்போது, அது முன்னுக்கு வந்து தாங்க ஒரு சாட்சியாக மாறுறதுக்குரிய ஒரு பயம் இருக்கும் அவைக்கு. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அது என்ன மாதிரியான உதவிகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு அதை இன்னும் இலகுவாக செயற்படுத்தலாம்?
சிறுவர்களையும் பெண்களையும் பொறுத்தளவில் விசேட ஏற்பாடுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன.
ம்.
இங்கே பாதுகாப்பை வழங்குகிற பொழுது கூட சிறுவர்கள் பெண்களை பொறுத்தளவில் விசேடமான பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்ற ஏற்பாடும் இருக்கிறது.
ம்.
அத்தோடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறிப்பாக சிறுவர்கள் பெண்களை பொறுத்தளவில் அவர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படக்கூடிய நிலைமை, யாரால் அவர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும், பெண்களை பொறுத்தளவில் சிறுவர்களை பொறுத்தளவில் விசேட ஏற்பாடுகள் இருக்கின்றது.
ம்.
குறிப்பாக பாதிக்கப்பட்டவர் ஒரு பெண்ணாக இருந்தால் அவருக்கு உரிமை இருக்கிறது. இது இந்த வன்முறை தொடர்பான விசாரணையை நடத்துகிற அதிகாரி யார், அவர் வந்து குறிப்பாக அவர் ஆண் அதிகாரியா அல்லது பெண் அதிகாரியா என்பதை தெரிந்து கொள்வதற்கான உரிமை.
ம்.
அதேபோல் அவர் விரும்பி கேட்டால் தன்னை வந்து ஒரு பெண் மருத்துவர் தான் பரிசோதிக்க வேண்டும் என்று கேட்பதற்கான உரிமையெல்லாம் இருக்கிறது.
ம்.
அப்போ சிறுவர்களுக்கும் பெண்களுக்கும் வந்து இந்த மாதிரியாக பல்வேறு விசேட ஏற்பாடுகள் சட்டத்தில் காணப்படுகின்றன.
காணப்படுது. இப்போ பொதுவாக நாங்கள் பார்க்கும்போது இந்த ஆக்டை வெளியால் வாசிக்கும் போது எங்களுக்கு அந்த பொதுவாக எல்லாருமே ஒரே மாதிரியான இதை தாண்டி இப்போ இதற்கு சிறுவர் பெண்களுக்கு எவ்வளவு ஒரு நேரடியான பாதுகாப்பில் இருக்கிறன்றதை நீங்கள் சொல்கிறதுல எங்களுக்கு விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்குது. இரண்டா ஒரு எப்பயுமே ஒரு குற்றச்செயலில் பாதிக்கப்பட்டாக்களும் சாட்சிகளும் முன்னுக்கு வாரதில் ஒரு பெரிய ஒரு தயக்கம் ஒன்று இருக்குது.
தயக்கம்.
அப்போ அவையே நாங்கள் முன்னுக்கு கூப்பிட்றதுக்கு இந்த சட்டம் இவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குதுன்ற தெரிஞ்சு கொள்ளும்போது நல்லா இருக்கு. மற்றது வந்து இப்போ இந்த சட்ட நடவடிக்கைகளின் போது சாட்சிகள் ரகசியத்தன்மை சம்பந்தமான ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ இந்த ரகசியத்தன்மையை பாதுகாக்கிறதுக்கு இந்த என்ன வழிமுறையான விஷயங்களை இந்த சட்டம் கொண்டிருக்குது?
3-4 பிரிவுகளில் அதற்கான ஏற்பாடுகளை கூறுகிறார்கள். முதலாவதாக, இத்தகைய ஒரு பாதுகாப்பை சாட்சி பெறுகிறார் என்பதை கூட மிகவும் ரகசியமாகத்தான் பேணப்படும்.
ம்.
ரெண்டாவதாக, அவர் வழங்குகிற கூற்றுக்கள் அல்லது சாட்சி விடயங்கள், அதில் உள்ளடக்க விடயங்களை எந்த காரணம் கொண்டும் வெளிப்படுத்தக்கூடாது.
ம்.
குறிப்பாக பெண்கள் சிறுவர்களை பொறுத்தளவில் அந்த மட்டுப்பாடு இருக்கிறது. அப்போ அவர்களுடைய கூற்றுக்கள் ரகசியத்தன்மை பேணப்படுகிறது.
ம்.
அவர்கள் பாதுகாப்பு பெறுகிறார்கள், எத்தகைய பாதுகாப்பு பெறுகிறார்கள் என்பதும் ரகசியத்தன்மையாக இருக்கும். அதைவிட முக்கியமானது, அந்த ரகசியத்தன்மையை யாராவது வெளிப்படுத்தினால் அவர்களுக்கு தண்டனை என்ன என்பது அங்கே கூறப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
அதிலும் குறிப்பாக அந்த கூற்றுக்களை பதிகின்ற அலுவலர் கூட, இந்த பாதுகாப்போடு சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் கூட தாங்கள் பெற்ற அந்த விவரங்களை வெளியில் கூறக்கூடாது.
ம்.
அப்படி கூறினால் அதற்கு வேறு விதமான தண்டனை அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ம். நீங்கள் தொடர்ச்சியாக இந்த சட்டம் தொடர்பாக இந்த ஆக்களோட எல்லாம் பழகி வேலை செஞ்சு வர்றதன் அடிப்படையில் இதில் ஏதாவது திருத்தங்கள் தேவைப்படுதா? என்ன மாதிரியான விஷயங்கள் இதில் ஆட் பண்ண வேணும்னு நினைக்கிறீங்க?
சில திருத்தங்கள் முன்வைக்கப்படலாம் என்பது என்னுடைய கருத்து. குறிப்பாக இந்த பாதுகாப்பு வழங்கப்படுகிற பொழுது அது தொடர்பான ஒரு நம்பிக்கையை பொதுமக்களுக்கு ஊட்டக்கூடிய விதத்தில் சில ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு பாதுகாப்பு வழங்குகிற பொழுது எந்த இடத்தில் அவருக்கு வசிப்பிடத்தை வழங்குதல் என்பதற்கு அந்த பாதிக்கப்பட்டவருக்கோ அல்லது சாட்சியோ அவர் விரும்புகிற ஒரு இடத்துல அந்த பாதுகாப்பை வழங்கலாம் என்பது, அல்லது தனக்கு பாதுகாப்பு வழங்குகிற போலீஸ் அலுவலர்களை பொறுத்தளவில் அவருக்கு ஏதாவது கரிசனை அக்கறை இருந்தால் அது தொடர்பாக வெளிப்படுத்தக்கூடிய ஏற்பாடுகள் இருக்க வேண்டும்.
ம். ம்.
நஷ்டஈடு வழங்குகிற பொழுது சில விசேடமான விடயங்களை கவனத்தில் எடுத்து நஷ்டஈடு வழங்குதல், மற்றது அந்த நஷ்டஈடு தொடர்பான சில நடவடிக்கைகளை இலகுபடுத்தினால் அது பொதுமக்களுக்கு மிக இலகுவாக இருக்கும்.
ம்.
குறிப்பிட்ட ஒரு அவர்கள் சட்டத்தில் கூறப்பட்டிருக்கிற ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் தான் இது விண்ணப்பிக்கப்பட வேண்டும். அப்போ இது வந்து பொதுமக்களை பொறுத்தளவில் எல்லோரும் ஒரே விதமான கல்வி அறிவோடு இருப்பார்கள் என்று கூற முடியாது.
ஓகே. இருக்க மாட்டாங்க.
அப்போ அவர்கள் அதை சரியாக புரிந்து அந்த படிவங்களை நிரப்பி இவை ஏன்னா அதே நேரத்தில் நாங்கள் ரகசியத்தன்மையும் பேண வேண்டும். அப்போ அவர்கள் வேறொருவரிடத்திலிருந்து உதவி பெறுவது என்பது சற்று கடினமாக இருக்கும்.
பாதுகாப்பு.
ஆகவே இந்த விடயங்களை கொஞ்சம் இலகுபடுத்தி பொதுமக்கள் புரியக்கூடிய விதத்தில் இந்த படிவங்களை இலகுபடுத்துவது பொருத்தமானதாக இருக்கும்.
ம். மற்றது இந்த ஒரு குற்றச்செயலில் எப்பயுமே ஒரு இழப்பீடு வழங்குறது என்பது ஒரு இழுபறியான நிலைமையாக இருக்கிறது கூடுதலாக. அப்போ இந்த சட்டத்தில் இந்த இழப்பீடு வழங்குறதுக்கான வழிமுறைகள் என்ன இருக்குது? அது பொதுமக்களுக்கு என்ன விதமான பயன்களை தருது?
குறிப்பாக வழக்கு நடவடிக்கைகளில் கலந்து கொள்வதற்கான செலவு, அவற்றை வழங்குவதற்கான ஏற்பாடு இந்த சட்டத்தில் இருக்கிறது.
ம். ம்.
அதே நேரம் இழப்பீடு வழங்குகிற பொழுது என்னென்ன விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்பதும் சட்டத்தில் கூறப்பட்டிருக்கிறது.
ம்.
உதாரணமாக உடல் ரீதியாக தாக்கப்பட்டிருந்தால் மருத்துவ செலவு, உள ரீதியாக அவர்கள் தாக்கப்பட்டிருந்தால் உளவியல் ஆலோசனை பெற வேண்டியிருக்கும்.
ம்.
சில வேளை அவர்கள் தொழிலை இழக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கலாம்.
ம்.
அப்படியான சந்தர்ப்பத்தில் எத்தகைய இழப்பீடு வழங்க வேண்டும், அது இழப்பு என்ற வரைவிலக்கணத்தில் அதில் கொண்டு வந்தாலும் அதை கணிக்கிற பொழுது சில பிரச்சனைகள் இருக்கும். அதே நேரம் இங்கே சாட்சி வழங்கியதற்காக அவர் வேலை பார்க்கிற அவருடைய வேலைத்தளத்தில் ஏதாவது அவருக்கு சிக்கல் ஏற்பட்டால் அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது சட்டத்தில் இருக்கிறது.
இருக்கு.
ஆகவே அந்த வேலையை இழக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டால் அல்லது வேலையில் அவருடைய உதாரணமாக பதவி உயர்வு தடுக்கப்படலாம், அல்லது அவருடைய விடுமுறை குறைக்கப்படலாம். அப்படியான விடயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இப்போ ஒரு சாதாரண ஒரு ஆள், ஒரு சாதாரண கல்வியறிவு மட்டும் இருக்கிற ஆட்கள் இந்த ஒரு சாட்சியாக மாறுறதுக்கு முன் வரும்போது என்னென்ன மாதிரியான விஷயங்களை அவங்க கவனத்தில் எடுத்தால் அவங்களுக்கு இலகுவாக இருக்கும் இந்த ப்ராசஸில் போகிறதுக்கு?
ஒன்று, கல்வியறிவோடு சம்பந்தப்பட்ட விடயம் ஒரு சமூக பொறுப்புன்னு நாங்கள் சொல்வது.
ம்.
ஆகவே குற்றங்கள் நடைபெறுகிற பொழுது அதனை தடுக்க வேண்டிய கடமை சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் உண்டு.
ம்.
அந்த பொறுப்பை நாங்கள் நிறைவேற்றுகிற பொழுது குற்றத்தினுடைய தன்மையை பொறுத்து பாரதூரமான சில விளைவுகள் ஏற்படுத்தப்படும்.
ம்.
அவர்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகுவது சர்வசாதாரணமான விடயம். குறிப்பாக சாட்சிகள் அச்சுறுத்தப்படுவது அல்லது இது வேண்டாத வேலை என்று மற்றவர்கள் குற்றஞ்சாட்டக்கூடும்.
ம்.
அப்படியான விடயங்களை எதிர்கொள்வதற்கு முதலில் நாங்கள் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இரண்டாவது, இந்த பொறிமுறை என்பது அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குதல் என்ற பொறிமுறை மிகவும் ஒரு வினைத்திறனுடையதாக இருக்க வேண்டும்.
ம்.
அவர்கள் அதில் ஒரு நம்பிக்கை வைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பாதுகாப்பு திருப்திகரமாக உள்ளது என்பது.
ம்.
இப்போ இலங்கையை பொறுத்தளவில் அந்த குறைபாடு ஒரு முற்றாக நீக்கப்பட்டதாக இல்லை. சாட்சிகளுக்குரிய பாதுகாப்பு என்பது உரிய முறையில் வழங்கப்படுகின்ற நம்பிக்கை பொதுமக்களிடத்தில் இன்னும் ஏற்படுத்தப்படவில்லை. ஒரு காரணம், இத்தகைய ஒரு வழிமுறை இருக்கிறது என்பது பொதுமக்களுக்கு தெரியாது.
ம். தெரியாது.
ரெண்டாவது, இந்த வழிமுறையினுடைய வினைத்திறன் என்பது நம்பிக்கை தரக்கூடியதாக இல்லை என்று மக்கள் கருதுகிறார்கள்.
இப்போ அண்மை காலத்தில் இங்கே எங்களோட நாட்டில் நடக்கிற சம்பவங்கள் நிறைய பார்க்கக்கூடியதாக இருக்குது எங்களுக்கு. இந்த சாட்சிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கான எவ்வளோ பாரதூரமான விஷயங்கள் நடக்குதுன்னு சம்மந்தமாக, அது சம்மந்தமாக உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கூடுதலாக வன்முறை பாவிக்கப்படுகிற பொழுது, இப்போ சாதாரண குற்றங்கள் போன்றது அல்ல. இப்போ இந்த தற்பொழுது நாட்டில் இந்த துப்பாக்கி கலாச்சாரம், வன்முறை கலாச்சாரம் என்பது சர்வசாதாரணமாகிவிட்டது. அப்போ இத்தகைய வன்முறைகளை எதிர்கொள்கிற பொழுது சாட்சி வழங்குவதற்கு பொதுமக்கள் பயப்படுவது அது இயல்பானது. அப்போ அத்தகைய ஒரு அந்த தயக்கத்தை இல்லாமல் செய்வதானால் இந்த நடவடிக்கைகள் ஒரு காத்திரமானதாக இருக்க வேண்டும். மக்களிடையே நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கான ஒரு வழிமுறை இருக்க வேண்டும். இந்த சட்டம் அதற்கான ஏற்பாடுகளை கொண்டிருக்கிறது. ஆனால் அது எந்தளவு தூரத்துக்கு நடைமுறையில் ஒரு பயனுள்ள முறையில் செயற்படுத்தப்படுகிறது என்பதுதான் முக்கியம். இன்றைய நிலையில் இந்த சட்டத்தின் ஏற்பாடுகள் ஒரு உடனடியான ஒரு நடைமுறைக்கு உட்படுத்தப்பட வேண்டும்.
நன்றி. நாங்கள் நிகழ்ச்சியோட முடிவு பகுதிக்கு இப்போ வந்துட்டோம். நீங்கள் ஒரு பொதுமக்களாக இருந்து சாட்சிகளை மாற விரும்புகிறார்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
தயக்கமில்லாமல் சமூக பொறுப்பு, அது ஒரு சாட்சியை வழங்குதல் என்பது சமூக பொறுப்பு. குறிப்பாக வன்முறை என்பது இலங்கை சட்டத்தின்படி, குற்றவியல் சட்டத்தின்படி அது அரசுக்கு எதிரான ஒரு குற்றமாகத்தான் பார்க்கப்படும். ஆளுக்கு ஒரு 2 பேருக்கு இடையில் தனிப்பட்ட குற்றமாக பார்க்கப்படுவதில்லை. எத்தகைய வன்முறை என்றாலும் அது அரசுக்கு எதிரான குற்றமாக பார்க்கப்படும். ஆகவே அரசுக்கு எதிரான குற்றம் என்று பார்க்கிற பொழுது ஒவ்வொரு பிரசைக்கும் ஒரு கடமை இருக்கிறது, அது சமூக பொறுப்பு இருக்கிறது. அது தொடர்பான தகவல்களை தெரிவிக்க வேண்டும். அதிலே நீதி நிலைநாட்டப்படுவதற்கு உதவ வேண்டும். சாட்சியை பொறுத்தளவில் சொல்லுவார்கள், நீதியினுடைய காதும் கண்களும் சாட்சி தான் என்று. அப்போ சாட்சி இல்லாமல் நாங்கள் நீதியை நிலைநாட்ட முடியாது. அப்போ பொதுமக்களுக்கு அந்த பொறுப்புணர்வு வர வேணும். இது சமூக பொறுப்புணர்வு. அரசுக்கு எதிரான நாங்கள் சொல்கிற பொழுது அது எல்லோரையும் பாதிக்கும். பாதிக்கப்பட்டவர், சாட்சி, எதிராளி யாராக இருந்தாலும் எல்லோருக்கும் எதிராக புரியப்படுகிற குற்றம் என்று கருதப்படும். ஆகவே அதில் எல்லோருக்கும் ஒரு அக்கறை இருக்க வேண்டும். அதைத்தான் நான் சமூக பொறுப்புன்னு கூறுகிறேன். ஆகவே சாட்சி வழங்குவதற்கு முன்வர வேண்டும். அதே நேரம் அரசுக்கு என்று ஒரு கடமை இருக்கிறது, அவர்களுக்குரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். இப்போ இந்த சட்டத்தின் முக்கிய நோக்கத்தில் கூறப்படுகிறார்கள், அரசுக்கு இந்த கடமை இருக்கிறது என்று இந்த சட்டத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அதை பயனுள்ள முறையில் நாங்கள் நடைமுறைப்படுத்துவது என்பதுதான் கேள்வியாக இருக்கும்.
நன்றி மிஸ்டர் தமிழ்மாறன். உங்களுடைய பதில்கள் ரொம்ப தெளிவாகவும் இலகுவாகவும் இருந்தது. இதை பார்த்தவங்களுக்கு இது ஒரு பெரிய முக்கியமான விஷயமா இருக்குவேன்னு நம்புகிறேன். நோய நீதியின் இன்னும் ஒரு பாட்காஸ்டில் எங்களுக்கு தேவையான நாங்கள் இலங்கை பொதுமக்களாக அறிஞ்சு வச்சிருக்க வேண்டிய இன்னும் ஒரு சட்டத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறுகிறோம். நன்றி.